நீ உன்னை பேசும்போது கேட்கறதுக்கு நான் இருக்க மாட்டேன் அதே மாதிரி நீ வளரும் போது நான் இருக்க மாட்டேன் அந்த மாதிரின்ற மாதிரி சில டைலாக்ஸ் வரும் அது ரொம்ப லைட்டாக எடுத்துட்டாங்களேன்ற மாதிரி ஒரு ஃபீல் இருந்தது பட் ஆனால் அதை கிளைமேக்ஸில் அதை வந்து ஃபில்ஃபில் பண்ணி அந்த சீனை ரொம்ப நல்லா எடுத்திருக்காங்க எப்படின்னு பாத்தீங்கன்னா எந்த சூழ்நிலையிலும் உன் கூட நான் இருக்க மாட்டேன் ஆனாலும் உன்னை நான் ஐ லவ் யூ அப்பான்னு சொல்ல வைப்பேன் அப்படின்னும் போது அந்த கிளைமேக்ஸிங் கை ரொம்ப நல்லா எடுத்திருக்காங்க மற்றபடி இந்த மூணு பாட்டில் முழுக்க முழுக்க என் கூட பார்த்தது அத்தனை பேருமே அஜித் ஃபேன்ஸ் தான் அதனால அவங்க படம் எப்படி இருந்தாலும் என்ஜாய் பண்ணுவாங்க போல அதுதான் ஃபேன்ஸோட இது வலு ஸ்ட்ரென்த்துன்னு நினைக்கிறேன் மற்றபடி பார்த்தீங்கன்னா நீங்கள் ரசிக்கும்படியாக இருந்ததுன்னா அக்லே பார்த்து தான் அக்கே பாட்டில் ரீமிக்ஸிங் சாங் போட்டு கலக்கு கலக்கு கலக்கிட்டாங்க அப்படி ரசிக்கும்படியாக எடுத்திருக்காங்க அந்த அக்லி பாட் அந்த அளவுக்கு வந்து ஈச் அண்ட் எவ்ரி மூமெண்ட் அந்த ஸ்கிரிப்ட் அந்த கடைசி பாட்டு யார் பண்ணான்னு தெரியல அந்த எடிட்டிங்கை பாராட்டி ஆகணும் ரீமிக்ஸிங் பாட்டியை பாராட்டி ஆகணும் அந்த டைரக்ஷன் அந்த மொமெண்ட் பாத்தீங்கன்னா விரு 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 அக்லி பார்ட் மட்டும் மத்தபடி குட் பார்ட்னு போது ஆஸ் யூஷுவல் அந்த குட் என்ன ரொம்ப ரசிக்க மாட்டோம்ல அந்த மாதிரி இருக்கும் மத்தபடி பேக் பார்ட் அப்படின்னு பார்க்கும் போது பாத்தீங்கன்னா கொஞ்சம் மிட்டா போகுது ஏண்டா வந்தோன்ற மாதிரி கூட இருந்து ஆனா அந்த கிளைமேக்ஸ் செகண்ட் ஹாஃப வந்து ஃபுல்ஃபில் பண்ணிட்டாங்க அந்த பார்ட்டுக்காக நீங்க செகண்ட் டைம் பார்க்கலாம் கிங்ஸ்ல வந்து அந்த தொட்டு தொட்டு பேசும் சுல்தானான்றதுக்கு ஒரு ஜோக் மாதிரி ஆடி இருப்பாரு அது ரொம்ப நல்லா இருந்தது உண்மையில சிரிக்க அப்போ அப்பதான் நாங்கள் எல்லாருமே சிரிச்சோம் அது ரொம்பவே நல்லா இருந்தது அந்த பாட்டெல்லாம் அண்ட் அடுத்து அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா இந்த ரீமேக் செலக்ட் பண்ண சாங்ஸ் இருக்குல்ல அது எல்லாமே சூப்பர் ஸோ அதனால இது வந்து ஆஸ் யூஷுவல் ஆனால் இன்னும் ஒன்று இப்போ மார்க் ஆண்டனி வந்து திருப்பி திருப்பி நாலு தடவை பார்த்தாங்கல்ல அந்த நாலு தடவை பார்க்குற மூமெண்ட் வராது ஏன்னா இதில் செகண்ட் ஹாஃப் தான் செம்மையாக இருக்கு ஃபர்ஸ்ட் ஹாஃப் கொஞ்சம் போர் அடிக்குது அதனால பார்க்க மற்றபடி பார்த்தீங்கன்னா போட்ட பணத்தை எடுத்துருவாங்க அதில் ஒன்றும் குறை கிடையாது ஸோ அதனால வந்து படம் ஓகே எல்லாரும் பார்க்கலாம் குடும்பத்தோடு பார்க்கலாம்